அப்ப தேவ சமூகத்தில் வந்திருக்கக்கூடிய தேவ பிள்ளைகள் ஒன்றை புரிந்து கொள்ளணும். ரெண்டு ஸ்தலங்கள் இருக்கு. ஒன்னு ஆபிரகாம் மடின்னு ஒன்று இருந்துச்சு, கீழே என்ன இருந்துச்சு? பாதாளம்னு ஒன்று இருந்துச்சு. இதெல்லாம் தேவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னதாக. இப்ப ஆபிரகாமுடைய மடியில யாரெல்லாம் இருந்திருப்பாங்க? ஈசாக்கு, யாக்கோபு, மோசே வரையுடைய நடந்த பெரும் மரண துயரங்கள் இருக்கு இல்லையா? எல்லா பரிசுத்தவான்களும் யோவான் ஸ்நானகன் உட்பட எங்கு இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால், பூமியின் உள்ளே, பூமிக்கு கீழே ஒரு பாதாளம்னு ஒன்று இருந்துச்சு. அந்த பாதாளத்துக்கு பக்கத்திலேயே என்ன என்ன ஸ்தலம் இருந்துச்சு? இளைப்பாறுகிற ஸ்தலம் இருந்துச்சு. அங்க அவர்கள் தேற்றப்படுகிறார்கள். அதான் ஆபிரகாம் சொல்ல, இங்க அவன் தேற்றப்படுறான், நீ எங்க சோதனைக்கு உட்பட்டு இருக்கிற, உபத்திரத்துக்கு உட்பட்டு இருக்கிற அப்படின்னு இப்படி இருந்துச்சு. ஆனா இது மாற்றப்பட்டுச்சு. இது எப்படி பண்ணிச்சு? மாற்றப்பட்டுச்சு. பாருங்க, முதல் முதலாக தேவன் அடிக்கப்படுகிற போது அங்க இருந்த கூடிய அந்த பாவியை பார்த்து என்ன சொன்னாரு? இன்றைக்கு நீ என்னோடு பரதேசியில் இருப்பாய். இன்றைக்கு பரதேசியில் இருப்பாய்னா தேவன் இறந்த அடுத்த நாள் எங்க போனாரு? பரலோகத்துக்கு போயிட்டாரோ? இல்ல. ஆனா தேவன் என்ன சொன்னாரு? இன்றைக்கு நீ பரதேசியில் இருப்பாய். தேவனே பரலோகத்துக்கு போகல. ஆனா தேவன் சொன்ன வார்த்தை பொய் இல்ல. இப்ப பரதேசி எங்க இருந்துச்சு? பூமியில தான் இருந்துச்சு. பூமியில பரதேசி இருந்துச்சு. செத்து போன அந்த கள்ளன் பரதேசிக்கு போயிட்டான், தேவனும் பரதேசிக்கு போயிட்டாரு. இப்ப பரதேசி எங்க இருந்துச்சு? பூமியில இருந்துச்சு. அதனாலதான் அவர் திருப்பி உயிர் தெழுந்து வந்து நிக்கிற போது என்னை தொடாதே, நான் இன்னும் பரலோகத்துக்கு போகல அப்படின்னு சொன்னது. ஆனா பரதேசி எங்க இருந்துச்சு? பூமியில இருந்துச்சு. பரதேசியும் பாதாளமும் எங்க இருந்துச்சு? பூமியில் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இங்க இருக்குதா? அதான் கேள்வி. இன்னைக்கு இந்த பரதேசியும் இந்த பாதாளமும் பூமியில் இருக்கிறதா? வாசிங்க சங்கீதங்களுடைய புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதினஞ்சாவது வசனத்தை.
ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். அவர் என்னை ஏற்றுக்கொள்வார்.
அவர் என்னை பாதாளத்துக்கு நான் போக மாட்டேன், அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். யாரு சொல்றா?
சங்கீதக்காரனாகிய தாவீது. இப்ப தாவீதுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நான் பாதாளத்துக்கெல்லாம் போக மாட்டேன், என் தேவனை ஏற்றுக்கொள்வார். இப்ப தேவன் இவரை ஏற்றுக்கொண்டாரா அப்படிங்கிறதான் கேள்வி. தானியல்னு ஒருத்தர் உண்டு இல்லையா? தானியேல் புஸ்தகம்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? தானியேல் புஸ்தகம் எழுதுகிற போது அவர் முடிவு பரியந்தம் அவருக்கு சொல்லப்படுவது என்னன்னா, அவர் சொல்லியதெல்லாம் நிறைவேறும் வரைக்கும் நீ இளைப்பாறுதலில் இரு, போ. அந்த அதிகாரத்தோட கடைசி வசனங்கள் இப்படிதான் சொல்லும், நீ போய் இளைப்பாறுதலில் இருன்னு சொல்லிடுவார். அப்ப எல்லாரும் இவங்க எங்க இருந்தாங்க? இளைப்பாறுதல் ஸ்தலத்தில் இருந்தாங்க. அவர் சொன்னது என்ன? மெஸ்ஸியா வருவார். அதுக்கு முன்னாடி இவன் எங்க போயாச்சு? இளைப்பாறுதல் ஸ்தலத்துக்கு போயாச்சு. இப்ப இளைப்பாறுதல் ஸ்தலத்துல எல்லாரும் இருக்காங்க. மெஸ்ஸியா வாராரு, அடிக்கப்படுறாரு. அடிக்கப்பட்டுட்டு இப்போ பரதேசிக்கு வாயின்னு சொல்லி திருடன் உட்பட எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. இப்ப பரதேசி உள்ள போகும்போது திருடன் இருப்பான், ஆபிரகாம் இருப்பாரு, மோசே இருப்பாரு. மோசே தான் இங்க எல்லா இடத்துலயும் இருக்காரு, அப்படிதானே? மோசே இருப்பாரு, யார் இருப்பா? நோவா இருக்கலாம், வேற தானியேல் இருக்கலாம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இருக்கலாம். எல்லா பரிசுத்தவான்களும் எங்க இருக்கிறாங்க? பரதேசிக்குள் இருக்கிறாங்க. தேவனும் என்ன பண்றாரு? பரதேசிகள் இருக்கிறார். இப்ப இவர் என்ன வேலை தெரியுமா? வாக்குத்தத்தம் என்ன சொல்லப்பட்டுச்சு? சங்கீதங்கள் அறுபத்தெட்டு பதினெட்டு வாசிங்க. ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டுச்சு, தேவன் வந்தால் நிறைவேற்றும்படியாக.
தேவரீர் உன்னதத்திற்கு ஏறி
உன்னதத்திற்கு ஏறி
சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர்.
சிறைய சிறைப்பட்டவர்களை சிறை ஆக்கி கொண்டு போனீர்.
தேவனாகிய யா மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு
தேவனாகிய மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு
துரோகிகளாகிய மனுஷர்களுக்காகவும்
துரோகிகளாகிய மனுஷர்களுக்காகவும் வரங்களை பெற்றுக் கொண்டீர்.
வரங்களை பெற்றுக்கொண்டீர்.
இந்த வசனத்துல ரெண்டு விஷயங்களை பத்தி பேசணும். ஒன்னு முக்கியமான விஷயம் இந்த பிரசங்கத்தோடு தொடர்புடையது, இன்னொன்னு தொடர்பற்றது. என்னன்னா, மனுஷர்களுக்காக வரங்களை பெற்றுக்கொண்டீர் அப்படின்னு இருக்கும். அதே இதை எபேசியர்ல பேசும்போது வரங்களை கொடுத்தீர்ன்னு இருக்கும். அதை ஒரு நாள் நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த வசனத்தில் நமக்கு தெரிய வேண்டியது என்னது? அவர் உன்னதத்திற்கு ஏறி, உன்னதத்துக்கு எப்ப ஏறினாரு? அவர் செத்ததுக்கு அப்புறமா பரலோகத்துக்கு கடந்து போனார். அவர் உன்னதத்திற்கு ஏறி அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரா? சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர். ஆர்சி பைபிள் என்ன சொல்றேன்னா, சிறைப்பட்டவர்களை அழைத்து கொண்டு போனீர். சிறைப்பட்டவர்கள் யாரு? எங்க சிறைப்பட்டிருந்தாங்கன்னா, அவங்க எல்லாம் இந்த பரதேசிக்குள்ளாடி, இந்த இளைப்பாறுதல் ஸ்தலத்துக்குள்ளாடி சிறைப்பட்டு போய் இருந்தார்கள். இவர்கள்லாம் எங்க இருந்தாங்க? சிறைப்பட்டு போய் இருந்தாங்க. இதுதான் எபேசியருடைய புஸ்தகம் நாலு எட்டு அப்படியே சொல்லும் பாருங்க.
ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி
ஆதலால் சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி
மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார்.
மனுஷருக்கு வரங்களை அளித்தார். அங்க என்ன பார்த்தோம்? வரங்களை பெற்றுக்கொண்டார், இங்கு வரங்களை அளித்தார். இது நம்ம பார்க்கணும். ஆனா இந்த இடத்துல நீங்க பார்க்கிற போது சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி, அவன் எல்லாம் சிறைப்பட்டிருந்தான், அவர்களை அப்படியே சிறையாக்கி மறுபடியும் அழைத்து கொண்டு தனக்கானவர்களாக சிறையாக்கி அவர் ஏறி போனார். இப்ப இவர் எப்ப இதை சிறையாக்கினாருங்கிறத பார்க்கணும்.
முதல்ல தேவன் இந்த மூணு நாள் என்ன வேலையை பார்த்தாரு? நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். காவலிலே போய் பிரசங்கித்தார். அதுக்கான வசனம் என்ன? ஒன்று பேதுருடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பது இருபதை வாசிக்கிற போது,
அந்த ஆவியிலே அவர் போய் காவலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோட காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள்.
இப்ப இந்த மூணு நாட்கள் அவர் பூமியில் பிரசங்கிக்கல, அவர் பரதேசிக்கு போனாரு, காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கிக்க போனாரு. இப்படி பல வேலையை தான் அந்த மூணு நாள் பார்த்துட்டு இருந்தார் இல்லையா? இப்ப அவரோட வேலை இது. பரதேசிக்கும் போனாரு. ஏன்னா அவர் என்ன சொன்னார்? இன்று நீ என்னோடு பரதேசியில் இருப்பாயாக. பரதேசிக்கும் போனாரு, காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணுவதற்காகவும் போனாரு. அப்ப காவலில் உள்ள ஆவிகளும் ஒரு இடத்துல இருக்குது, இன்னொரு இடத்துல என்ன இருக்கு? பரதேசியும் ஒரு இடத்துல இருக்கு. எல்லா இடத்துக்கும் தேவன் போறாரு. போனவர் இப்ப உயிர்த்தள போறாரு. எத்தனை நாளைக்கு பிறகு? மூணு நாளைக்கு பிறகு. உயிர்த்தள போகிற போது யோவான் இருபது பதினேழு வாசிங்க. என்னை தொடாதே.
நான் இன்னும் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை.
ம்
நீ என் சகோதரரிடத்திற்கு போய், நான் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல் என்றார்.
இப்ப இவர் இன்னும் ஏறி போகல, அதனால பரதேசி எங்க இல்ல, வானத்துல இருக்குன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. இப்ப வரைக்கும் பரதேசி எங்க இருக்கு? பூமிக்குள்ளதான் இருக்கு. லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி மூணு வாசிக்கலாம்.
யாஷுவா அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார்.
யாஷுவா அவனை நோக்கி,
சரி, எல்லா வசனத்தின்படி பரதேசி எங்க இருக்கு? பூமியில இருக்கு. தேவன் பிரசங்கிச்சார், காவல்ல போயும் பிரசங்கிச்சாச்சு, பரதேசிக்கும் போயாச்சு. தேவன் உயிர்த்தெழ போறாரு. உயிர்த்தெழுகிற போதுதான் இப்ப நம்ம முதல் முதல்ல இந்த வசனத்தோட கீ வசனம் என்னது? மத்தேயுனுடைய சுவிசேஷம் இருபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல நம்ம என்ன வாசித்தோம்னா, அவர் உயிர்த்தெழுகிற போது பரிசுத்தவான்கள் எல்லாம் உயிர்த்தெழுந்தார்கள். அவர்கள் எங்கு காணப்பட்டார்கள்? இங்கு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் காணப்பட்டார்கள். இப்ப இந்த பரிசுத்தவான்கள் யாருன்னா, நம்ம ஆபிரகாம் ஐயா இருப்பாரா? ஆமா இருப்பார். அவருடைய மடியில் தேற்றப்பட்டவர்கள் எல்லாம் இருப்பார்களா? ஆமா இருப்பாங்க. இவங்கெல்லாம் உயிர் தெழுந்துட்டாங்க. எங்க போனாங்கிற கேள்வி இருக்கு. பரிசுத்தவான்கள் உயிர் தெழுந்தார்கள். இதை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கணும்னா பவுல்கிட்ட போய் கேட்கணும். யார்கிட்ட கேட்கணும்? பவுல்கிட்ட போய் கேட்கணும். வாசிங்க ரெண்டு கொரிந்தியருடைய புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ரெண்டு நாலு ஆகிய வசனங்கள்.
மேசியாவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன். அவன் பதினாலு வருஷத்திற்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்திற்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்குக்கு எட்டாததும் ஆகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன்.
அந்த மனுஷர் பரதேசிக்கு எடுக்கப்பட்டு, நம்ம என்ன பாசம், இன்னைக்கு நீ பரதேசியில் இருப்பாயாக. எங்க இருந்துச்சு? பூமிக்கு கீழே இருந்துச்சு. இப்ப என்ன சொல்றாரு? தேவன் உயிர்த்தெழுந்து போன பிற்பாடாக மூணாவது வானத்துக்கு போனா அங்க என்ன இருக்கான்? பரதேசி இருக்கான். அப்ப இங்க ஒரு கதை நடந்திருக்கு. என்னன்னா, பூமிக்கு கீழே இருந்த பரதேசியை தூக்கி அப்படியே பரதேசியை பரலோகத்துக்கு கொண்டு போயிட்டார். பரலோக ராஜ்யம் வேற, ஆனால் வானங்களின் மேலாக இப்ப பரதேசி இருக்கு. எங்க இருக்கு? வானங்களின் மேலாக பரதேசி இருக்கு. பரதேசி இடம் மாத்திட்டாரு. இந்த பரிசுத்தவான்களை எப்படி இடம் மாத்துறது? தான் உயிர் தெழுகிற போது அவர்களும் உயிர் தெழுந்தார்கள். ஆனால் நம்மை அல்லாமல் அவர்கள் பூரணர் ஆகாதபடிக்கு இப்போ எங்க உட்கார்ந்துட்டு இருக்கான்? வானத்தில் இருக்கக்கூடிய பரதேசியில அவன் அப்படியே காத்துக்கிட்டு இருக்கான். கதை புரியுது இல்லையா உங்களுக்கு? பூமிக்குள்ள பரதேசின்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த பரதேசிக்குள்ள போய் பிரசங்கம் பண்ணிட்டு நீ பூமிக்குரியவன் அல்ல, நீ வானத்திற்குரியவன் சொல்லிட்டு வானத்துல பரலோக ராஜ்யத்துக்கு கூட்டிட்டு போகல. ஏன்னா இனிதான் அவர் ஆயத்தம் பண்ணவே போறார் பரலோக ராஜ்யத்தை. ஆனால் அவர் வானத்துல ஒரு பரதேசியை வைத்து அந்த பரதேசியில இவங்களெல்லாம் கொண்டு உட்கார வச்சாரு. ஆபிரகாம், நீ இருக்க வேண்டிய இடம் பாதாளத்துக்கு பக்கத்துல இல்ல, பரலோகத்துக்கு பக்கத்துல உட்காருன்னு சொல்லிட்டு ஆபிரகாம்ல இருந்து என்னென்ன பரிசுத்தவான்கள் யோவான் ஸ்நானகன் வரைக்கும் எல்லாரையும் தூக்கி அந்த பரதேசியில உட்கார வச்சாங்க. இப்ப பவுல் சொல்றாரு, மூன்றாவது வானத்துக்கு போன போது எனக்கு பரதேசி தெரிஞ்சிச்சு. வெறும் பரதேசி மட்டும் தெரியல, அங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? இங்க இருந்து போன எல்லா பரிசுத்தவான்களும் எங்க தான் இருக்காங்க? அந்த பரதேசியில் தான் இருக்காங்க. இப்ப ஜீவ விருட்சத்தின் கனி எங்க இருக்கு? அது பரதேசியில தான் இருக்கு. வெளிப்படுத்தல் சுவிசேஷம் என்ன சொல்லுது? பரலோக ராஜ்யத்துல பரதேசியில தான் என்ன இருந்துச்சா? ஜீவ விருட்சத்தினுடைய மரம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுது. வெளிப்படுத்தல் ரெண்டு ஏழு ஒரு நாள் வாசிங்க.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றெழுது.
இப்ப இந்த பரதேசிக்கு திருடம் போகல, பூமிக்குள்ள அந்த நேரம் இல்லை. இப்ப வெளிப்படுத்தல்ல, வெளிப்படுத்தல் சுவிசேஷம் தேவன் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு பரலோக ராஜ்யத்தை பத்தி எழுதுகிற போது எழுதுறாரு, அங்கதான் இப்ப பரதேசி இருக்கு, பூமிக்குள்ள இல்லை, இப்போ அது வானத்தில் இருக்கு, அங்க ஜீவ விருட்சத்தின் கனி இருக்கு. பவுலும் சொல்றாரு பரலோகத்துல பரதேசி போயிடுச்சுன்னு, யோவானும் சொல்றாரு பரலோகத்துல பரதேசி போயிடுச்சுன்னு. தேவன் இந்த பூமியில் இருந்த போது மட்டும்தான் பரதேசி எங்க இருந்துச்சு? பூமிக்கு உள்ளாடி இருந்துச்சு. இன்று நீ பரதேசியில் என்னோடு இருப்பாயாக, எல்லாரையும் கூட்டி நான் உயிர் தெழுந்த வாங்கடா போலான்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டார். அப்ப தேவன் பூமியிலிருந்து உயிர் தெழுகிற போது ஒரு கூட்ட பரிசுத்தவான்கள் உயிர் தெழுந்தார்கள். அவர்கள் இன்னும் முழுமையடையவில்லை. அவர்கள் அந்த பரதேசியில போய் இருக்கிறாங்க. எந்த பரதேசியில? பரலோக ராஜ்யத்தில் பரதேசி இருக்காங்க. அப்ப என் தேவன் என்ன பண்ணார்? பரதேசியை இடமாத்தி விட்டார். இப்ப உங்களை என்னையும் பார்த்து என்ன சொல்றாரு? நீ ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிருந்தா பரதேசியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து அதிகாரத்தோடு புசிக்கக்கூடிய வல்லமையை உனக்கு கொடுப்பேங்கிறார். அப்ப நீங்களும் நானும் கூட அடுத்து எங்க போக வேண்டியது இருக்கு? பரதேசியை நோக்கியதான ஒரு பயணம் நமக்காக காத்திருக்கிறது. அருமையான தேவஜனமே, தேவ சமூகத்தில் நீ போய் யார்கிட்டயாவது போய் இந்த கேள்வியை கேளுங்க. எந்த கேள்வி? தேவனோடு பரிசுத்தவான்கள் எல்லாம் வந்தாங்களே, எங்க போனாங்கிற கேள்விக்கு பதில் தெரியாது.
பதில் தெரியாது. ஆமா, உயிர்த்தெழுந்தார்கள். எங்க போனாங்க? பரலோகத்துக்கு போனாங்க. அவன் சொல்ல முடியாது. ஏன்? பரலோக ராஜ்யம் உண்டாக்கப்படவில்லை, உங்களுக்கென்று ஒரு ஸ்தலத்தை ஏற்படுத்த போகிறேன் என்று சொன்னார். தேவ சமூகத்துல உட்கார்ந்து ராத்திரியெல்லாம் மண்டையை பிச்சுக்கிட்டு போது கடைசியா சொல்றாரு, பரதேசி அங்க இல்லடா, பரதேசி இடம் மாத்திட்டேன். அல்லேலூயா. பரதேசி பூமிக்கு உள்ளாடி வைக்கல, பரலோக ராஜ்யத்தில் வைத்திருக்கிறேன். அப்ப அந்த இடத்துக்கு இவங்களெல்லாம் கொண்டு போகும்படியாக இந்த பரிசுத்தவான்கள் என்ன பண்ண கூட்டிட்டு போனேன். அப்ப எடுத்துக்கொள்ளப்படுதல் எந்த பரிசுத்தவான்கள் வருகிறார்கள் என்ற கேள்விக்கு சொல்றாரு, எடுத்துக்கொள்ளப்படுதல் பரிசுத்தவான்களுக்கானது அல்ல, அது மணவாட்டிக்குரியது. செத்து போயிருப்பான் பாரு, தேவனுடைய நாமத்தை தரித்து அவன் தான் பரிசுத்தவான், அவனை மறுபடி கொண்டு போய் மத்த எல்லாரையும் நான் கொண்டு போயிட்டேன், இனி மணவாட்டிக்காக மட்டும்தான் நான் வருவேன் அப்படிங்கிறார். அல்லேலூயா. அப்ப பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த எல்லோரும், நியாயப்பிரமாணத்தை பின்பற்றின எல்லோரையும் என் தேவன் கூட்டிக் கொண்டு போய்விட்டார். இப்பொழுது உங்களுக்கு ஒரு கற்பனையும் கட்டளையும் கொடுத்திருக்கிறார். இதன்படி வாழக்கூடியவர்களை அழைத்து செல்வதற்காக என் தேவன் என்ன பண்ணுவார்? மேகத்தில் வருவார், உங்களையும் திருப்பி கூட்டிட்டு போயிடுவாரு. மறுபடி சோதனையின் காலம், அந்த காலத்தில் தேவனுக்காக நின்று அந்த மிருகத்தையும் மிருகத்தினுடைய ராஜ்யத்தையும் எதிர்த்து முத்திரை தரிக்கப்படாத ஜனங்கள் எல்லாம் இறந்து போவார்கள். அவர்கள் பரிசுத்தவான்களாக இருப்பார்கள். அவர்களை நியாயத்தீர்ப்பின் போது தேவன் என்ன பண்ணுவாரு? தன்னண்டையில் சேர்த்துக் கொள்வார். மணவாட்டியாக அல்ல, தன்னை ஆராதிக்கக்கூடிய ஜனமாக. அல்லேலூயா. உங்களையும் என்னையும் தேவன் பரிசுத்தவானாக அழைக்கவில்லை, மணவாட்டியாக அழைத்திருக்கிறார். இறுதியாக ஒரு வசனத்தை வாசித்து முடிக்கலாம். ரோமருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனம்.
பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள்.
பாருங்க, இதுவரைக்கும் நீங்க பாவத்தோடு வாழ்ந்திருக்கலாம். என் தேவன் என்னை உங்களை நீதிக்கு அடிமையாக்கி இருக்கிறார். சிறைப்பட்டிருக்கிறவர்களை சிறையாக்கி அப்படின்னு சொன்னார் பாருங்களேன். எகிப்தில் அடிமைப்பட்டிருந்த ஜனத்தை திருப்பி கூப்பிட்டது ஜாலியா வாழ்றதுக்கு இல்ல, ஏன் கண்ட்ரோல் படி வாழ்றான்னு. அங்கேயும் சிறையிருப்பு தான், ஆனால் தேவனுடைய சிறையிருப்பு, தேவனுடைய வார்த்தையின்படி கட்டுக்கோப்பா வாழணும். நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா, எகிப்திலிருந்து விடுதலை கிடைச்சிச்சு, இனிமேல் ஜாலி, நம்ம எப்படி வேணா வாழ்ந்துக்கலாம். அப்படி இல்லை. தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காத ஜனத்தை அவர் அங்கு கொன்று குவித்தார் என்று பார்க்கிறோம். இன்று நாமும் பாவத்திற்கு அடிமையாக இருந்தோம். நம்மளை பாவத்திலிருந்து நீதிக்கு அடிமைகளாக மாற்றியிருக்கிறார். நீங்கள் இன்னும் சுயாதீனராக இல்லை, பாவத்திலிருந்து சுயாதீனர்கள். ஆனால் நீங்கள் இன்னும் எதற்கு அடிமை? நீதிக்கு அடிமை. நீதியின்படிதான் நீங்கள் வாழ்ந்தாக வேண்டும். யாசுவாவுக்கு அடிமை. யாசுவா உங்களை சிறைபிடித்திருக்கிறபடியினால் யாசுவாவுக்கு கீழ்ப்படிந்தால் அவர் ராஜ்யத்தை கொடுப்பார். நீங்கள் கீழ்ப்படியாமல் போனீர்கள் என்று சொன்னால் எகிப்திலிருந்து மீட்கப்பட்டு வனாந்திரத்தில் அழிக்கப்பட்ட ஜனத்தை போல நாமும் அழித்து ஒழிக்கப்படுவோம் என்று சொல்லி தேவன் நம்மை எச்சரிக்கிறார். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், தேவனுடைய மனவாட்டியாக மாறுவோம். தேவன் தாமே நம்மளை அவருடைய வருகை தனியில் சேர்த்துக் கொள்வார். ஆமென்.